இந்த காலத்து பிள்ளைங்க ஒரு வேலை செய்யுதுங்களா? சோபால படுத்துக்கிட்டு என்னம்மா நீட்டி நெளிச்சுக்கிட்டு கிடக்குங்க. அங்க டிவி ஓடுது, இங்க செல்லு நோண்டிக்கிட்டு கிடக்கா, ஃபேனு கிறு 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 கிறுன்னு சுத்திக்கிட்டு கிடக்கு. யா தத்த தத்த, என் புள்ள காசு பூரா கரண்ட் பில்லு கட்டியே காலியா போயிரும் போல இருக்கு. நம்மெல்லாம் அந்த காலத்துல வெளியில போய் தான் விளையாண்டோம். இப்படியா இந்த காலத்து பிள்ளைகளுக்கு ரெண்டு கொம்புள்ள முளைச்சு போயிருக்கு. வெளியில போய் விளையாட மாட்டாளுகளே. செல்ல நோண்டுறது என்ன, டிவி நோண்டுறது என்ன? எப்ப அப்பத்தா, ஏன் அப்பத்தா இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்கீங்க? அங்கிட்டு போய் கத்துங்க, எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. என்னது டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்கா? அடியே, அதான் செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கீல்ல, அப்புறம் எதுக்கு நீ டிவி ஓடிக்கிட்டு இருக்கு? ஆ? அப்பத்தா, நான் ரெண்டையுமே பார்த்தேன் அப்பத்தா. ஆமா, கிளிப்பா இத்தனையோண்ட இருந்துகிட்டு என்ன போடு போடுது? ஆ, வாய் இம்புட்டு நீளத்துக்குள்ள கிழியுது. உங்களுக்கு தான் வாய் இம்புட்டு நீளம் கிழியுது, நாங்க ஏதாவது கேட்டோமா அப்பத்தா? அகராதி பிடிச்ச பையன் உள்ளேங்க. சீ, என்ன பிள்ளைய பெத்து வளர்த்திருக்கா, குந்தாணி சிரிக்கி. அடியா, டிவி ரிமோட்டை குடுடி, சிறகடிக்க ஆசை நாடகம் பார்க்கணும். அப்பத்தா, நானு ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன் அப்பத்தா, காணோம். அதனாலதான் செல்லுல பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ரிமோட்டை பார்த்துட்டு ஒரு லட்சம் வைக்க வேலைகளா? காட்டுக்கு மேட்டுக்கு கிடக்கு, ஒரு நாடகம் பார்க்க முடியுதா இந்த வீட்ல? ஐயையையையைய. ஏட்டி, ராணி, ராணி. என்னத்தே? ஏட்டி, இந்த ரிமோட்டை காணோம், பாத்தியாட்டி? அத்தே, நான் எங்க டிவி முன்னாடி உட்கார்ந்து டிவியை பார்த்துக்கிட்டு கிடக்கேன். இங்க எங்கிட்டாவது தான் இருக்கும், பாருங்க. நேத்து கூட நாடகத்தை பார்த்துட்டு டிவி மேலவே வச்சுட்டு போனேன். ஆனா இப்ப காணலையே. உன் புள்ளைங்க எங்கிட்ட எடுத்து போட்டுச்சுங்களோ தெரியல. முக்கியமான கட்ட இன்னைக்கு சிறகடிக்க ஆசை நாடகத்துல போடுறாங்க. ஆ, போட்டு பார்க்கலாம்னு நினைச்சா முடியுதா? சீ, இது என்ன வீடா? நான் போய் பக்கத்து வீட்டு கருப்பாய் வீட்டுல போய் பாக்குறேன். நீ சீக்கிரமா ரிமோட்டை தேடி எடுத்து வையடி. ஆ, சரி அத்தே, நான் எடுத்து வைக்கிறேன். ம். பாட்டி, பிள்ளைகளை என்னமா வளர்த்து விட்டுருக்கா? வாங்கி இம்புட்டு நீள கிழியுதுடி. ஆ, பெரியவங்க மட்ட மரியாதைங்களா இல்ல, எதை தடுத்து பேசிக்கிட்டு இருக்கா? அத்தே, சின்ன பிள்ளைங்க தானே அத்தே, அதான் வாய் துடுக்கா பேசுதுங்க. அடியா, நானும் பிள்ளைகளை வளர்த்தவாதேன். ஆ, நான் வளர்த்த பிள்ளைகளை இப்படி பேசலாமா? உன் வாய் அப்படியே உரிச்சு வச்சிருக்கா. ஆ, இன்னைக்கு லீவு தானே, புக் எடுத்து வச்சு படிக்க வேண்டியதானே? அதை விட்டுப்புட்டு செல்ல நோண்டுறா செல்ல. அப்பத்தா, நாங்க எப்ப பார்த்தாலும் ஸ்கூலுக்கு போய் படிச்சுக்கிட்டு தானே அப்பத்தா இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு, அதான் செல்ல பாக்குறோம். ம், லீவுனா படிக்க கூடாதுன்னு ஏதாச்சும் சட்டம் இருக்கா? பாரு ராணி எப்படி வாயாடுறான்னு. அடியே பூமாரி, செத்த வாய மூடுடி. அத்தே, நீங்க போய் டிவி சீரியல் பாருங்க அத்தே, நான் ரிமோட் எடுத்து வைக்கிறேன். ம், சரி சரி. தாய் கிழவி, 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 தாய் கிழவி. அடியா, யார பார்த்து தாய் கிழவின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
அப்பத்தா நான் பாட்டு பாடுனேன். ஆமாத்தே, இப்ப ட்ரெண்டிங்கே இந்த பாட்டுத்தே போய்கிட்டு இருக்கு. அதத்தே பூமாரி படிச்சிருக்காத்தே, கோவப்படாம போங்க. ம்ஹும், ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டாளுங்க. ம், பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி. அடியே பூமாரி, சும்மா இருட்டி. ஏட்டி உங்க அப்பதாவ வம்புக்கு இழுத்துக்கிட்டு கிடக்குறவ? என்ன என்னம்மா, என்னையவே அப்பதான் திட்டிக்கிட்டே இருக்காங்க, கோவம் வருதுல்ல. பாடா, எனக்கு பிடிச்ச எதிர்நீச்சலை இன்னைக்கு பார்க்கலாம். அந்த கிழடி ஒன்பது மணி ஆயிட்டா போதும் ரிமோட்டை வச்சுக்கிட்டு குடுக்க மாட்டாளே. அடியே பூமாரி, ரிமோட் இருந்தா எட்ரி, எதிர்நீச்சல் பார்க்கணும். அம்மா, நானும் ரிமோட்டை தேடி தேடி தான் பார்த்தேன், ரிமோட்டை காணாமா. அதனால செல்லுல பாட்டு பார்க்கறேன். ரிமோட்டை எடுத்த இடத்துல தான் வைக்கிறாங்களா? எங்க கிடக்குன்னு தெரியலையே ரிமோட்டு. சோபாக்கு கீழே எதுவும் கிடக்கா? எங்க கிடக்குன்னு தெரியலையே. நானும் மூளை முடுக்கு எல்லா லக்கையும் சுத்தி சுத்தி பார்த்துட்டேன், காணா. அம்மா, ஒரு நாடகம் பார்க்கலாம்னா முடியுதா? ரிமோட்டுக்கு கால் முளைச்சு எங்கேயும் ஓடி போச்சா? அம்மா, டிவி ஸ்டாண்டுக்கு அடியில கிடக்குன்னு பாரும்மா. நேத்து கூட தருண் டிவியில டோரிமான் பார்த்துக்கிட்டு இருந்தாம்மா, நான் பார்த்தேன். ஆமா, இத மட்டும் வாய்கிலேயே பேசு. அம்மா தேடிக்கிட்டு இருக்காங்களே, வந்து என்ன ஏதுன்னு தேடுவோம்னு இருக்கா? எந்திரிக்கிறாளான்னு பாரு, செல்லும் கை மாத்திரம் உட்கார்ந்திருக்கா. அடியே, இப்ப ரிமோட் தேடி தாரியா என்ன டீ? எனக்கு வார கோபத்துக்கு செல்ல வாங்கி ஒரே போடாக போட்டு நொறுக்கி தள்ளி புடுவேன் பாத்துக்க. ஆமா, எப்ப பார்த்தாலும் செல்லையே நொறுக்கிறதுலயே குறியா இரு. நான் செத்த நேரம் செல்லு பார்த்தா உனக்கு பிடிக்காதுல்லம்மா, பாமாயிட்டு. நான் செல்லு பாக்குறதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. ம், இவங்க மட்டும் நல்லா பாப்பாங்க செல்லு, நான் பார்த்தா மட்டும் கோபப்படுவாங்க. யாத்தே, எம்புட்டு குப்பை எம்புட்டு குப்பை. கடைகள்ல வாங்கி தின்னுட்டு குப்பையை நல்லா நிறைச்சு வச்சிருக்குங்க. காசு யார்தான் குடுக்கறான்னு தெரியலையே. கடுகு டப்பால உள்ள காசு பூரா பட்டி கடைக்கிட்டே போகுது போல இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு விட்டாங்க, நல்லா செல்லு பார்க்கலாம் நினைச்சா எங்க அம்மா ரிமோட்டை தேட விட்டுட்டாங்க. எங்க கிடக்கும் ரிமோட்? இந்த தருண் பையன் எங்க தூக்கி போட்டான்னு தெரியலையே. அவன் பாக்குற வரைக்கும் ரிமோட்டு செல்லு எல்லாம் தேவை. பார்த்து முடிச்ச உடனே கடாசிறது. அவன் வரட்டும். அடியே, அந்த முட்டை கண்ணை எங்க டீ? அம்மா, ரூமுக்குள்ள தானே படுத்துக்கிட்டு கிடந்தா. என்னது, ரூமுக்குள்ள படுத்து கிடக்கானா? என்ன ஆச்சரியம்! லீவு விட்டா வீடே தங்க மாட்டான், ரூமுக்குள்ள எதுக்கு இருக்கா? அம்மா, அவன் ஹோம்வொர்க்கே ஒழுங்கா செஞ்சுட்டு வர மாட்டானாம்மா. அதான் மிஸ் இம்போசிஷன் கொடுத்திருக்காங்க, நிறைய உட்கார்ந்து எழுதிக்கிட்டே இருக்கான். ம், மைனர் மகனுக்கு ஏகப்பட்ட வேலையில இருக்கு, அதுல எப்படி படிக்க முடியும்? குடுக்கிற வேலையை ஒழுங்கா செஞ்சா தானே. பெரிய கலெக்டர் மாதிரில வேலை கட்டிக்கிட்டு இருக்கேன். பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தா புக் எடுத்து படிக்கிறதே கிடையாது. தூக்கி கடாசிட்டு எங்கிட்டாவது ஓடி போயிடுறது.
கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்து நல்லா தின்னுட்டு தூங்க வேண்டியது. இதத்தானே பொழப்பா திரிஞ்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. கடனை உடனே வாங்கி படிக்க வச்சா ஆட்டம்ல கட்டிக்கிட்டு இருக்குங்க. பொட்ட கழுதையும் சரி அந்த பயலும் சரி ரொம்ப தான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்குங்க. ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாள் வெளுத்து வாங்க போறேன் பாரு. ஆமா, இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் என்னையத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் நல்லா தானே படிக்கிறேன், அவன் தானே ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான், என்னையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ, ரிமோட்டை தேடி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு நாடகமே முடிஞ்சு போயிரும் போலயே. சோபாக்குள்ள இருந்து ஏதோ பேப்பர் வருது. மாட்டுனடா பம்பரக்கட்டு மண்டையா. ஆட்டமா கட்டிக்கிட்டு இருக்க ஆட்டம். வசமா சிக்கினியா? மேக்ஸ்ல பத்துக்கு முட்டை. அம்மா இங்க வாமா, இங்க வந்து பாரு. என்னடி ரிமோட் கிடைச்சிருச்சா? அம்மா ரிமோட் என்னமா ரிமோட்? உன் புள்ளையோட தண்டவாளமே மாட்டிக்கிருச்சு, இங்க வாமா. என்னடி ஏண்டி கத்துன? அம்மா இங்க பாரும்மா, தருணோட மேக்ஸ் மார்க் உனக்கு தெரியக்கூடாதுன்னு சோபா கடியில மறைச்சு வச்சிருக்கான், பாரும்மா. என்னடி எல்லாத்தையுமே மிஸ் தப்பா போட்டு வச்சிருக்காங்க? அம்மா மெயின் பிக்சர் எம்பிட்டு மார்க் பாரும்மா, உன் புள்ள நிறைய மார்க் எடுத்திருக்கான். பத்துக்கு முட்டையா? அம்மா தருண் நிறைய மார்க் வாங்கியிருக்காங்களா? எடுபட்ட பையன் படிடா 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 படிடான்னு சொன்னா கேக்குறானா? படிக்க சொல்ற நேரம் பூரா எனக்கு தெரியும், நான் படிச்சுக்கிருவேன், நான் கிழிச்சிருவேன், புடுங்கிருவேன் அப்படி இப்படின்னு சொன்னா, ஆனா மேக்ஸ் மார்க்ல முட்டை வாங்கியிருக்கா மார்க்கு. இந்த மார்க் பேப்பர் கொடுத்தது உனக்கு முன்னாடியே தெரியுமாட்டி? தெரியுமா, நான் கொடுத்தோனே அம்மாட்ட காட்டுடா, அம்மா திட்டுவாங்கன்னு சொன்னேன். ஆனா அவன் கேட்கலாமா, மறைச்சு சோபா கடியில வச்சிருக்கான். இருக்கிறதுலே ஊர்ல பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சிருக்கேன். என் நகை நட்டை பூரா பேங்க்ல அடமான வச்சு பீச கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா படிப்பு முட்டை. நல்லா படிச்சு பெரிய ஆளா வருங்கன்னு பார்த்தா முட்டை எடுத்துட்டு வந்திருக்குங்க. இத பொரிச்சுதே கொடுக்கணும் நல்லா திங்கிறதுக்கு. அடியே பூமாரி, நீ மேக்ஸ்ல எத்தனை மார்க் டி? அம்மா எனக்கு இன்னும் மேக்ஸ் பேப்பரே கொடுக்கலம்மா. ஏ பொய் சொல்லாத டி, இவனுக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க, உனக்கு கொடுக்காம இருப்பாங்களா? அம்மா நான் என்ன இவன மாதிரி நினைச்சீங்களா? நான் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேம்மா, நல்லா படிப்பேன். நீங்க ஸ்கூல்ல வந்து எங்க மிஸ்கிட்டே கேட்டு பாருங்க. உங்களுக்கு இன்னும் மேக்ஸ் பேப்பர் கொடுக்கலமா, கொடுத்தா கண்டிப்பா காட்டுறேன். செல்லம் சிலுக்குது, வாசப்படி வழுக்கிற கதையால இருக்கு. குடும்ப பிரச்சனையில இவங்கள கண்டுக்காம விட்டேன். ஆனா மார்க்க பாருங்க, முட்டை மார்க் எடுத்து வச்சிருக்கு. இப்படியே போனா முட்டையை வாங்கிட்டே பொரிச்சு திங்கணும். இந்த பையன் படிப்பான், விளையாட்டுத்தனமா இருக்கான் அப்படின்னு விட்டா இப்படியா? இன்னைக்கு விட மாட்டேனே, ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு அவனுக்கு இருக்கு. மாட்டினியா முட்டைக்கண்ணா, இன்னைக்கு உன்னை குமுறு குமுறுன்னு குமுற போறேன்.
இந்த ஸ்கூலு, ஹோம்வொர்க் எழுதுறது இதெல்லாம் யாருதான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஒரே எரிச்சலா வருது. ஸ்கூலுக்கு போனாலே படி படி படின்னு சொல்றாங்க. எனக்கு படிப்பே மண்டையில ஏறவே மாட்டேங்குது. ஹோம்வொர்க்க செஞ்சுட்டு வா செஞ்சுட்டு வா செஞ்சுட்டு வான்னு சொல்றாங்க. ஹோம்வொர்க் செய்யறதுக்கு எனக்கு நேரமே பத்தல. ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே எனக்கு விளையாடதான் தோணுது. ஹோம்வொர்க் செஞ்சுட்டு வராதனால எனக்கு இம்போசிஷன் கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் இருபது இருபது தாட்டி எழுதணுமா. எப்பா, இந்த பூமாரியை எழுதி தர சொன்னா எழுதியே தர மாட்டேங்குது. எம்பிட்டு நேரமா எழுதிக்கிட்டே இருக்கேன், கையெல்லாம் வலிக்குது. இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒண்ணு மேக்ஸ் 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 மேக்ஸ். நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன் மேக்ஸ் போட்டுடலாம்னு, எங்க வரவே மாட்டேங்குது. ஒன்னு ஒன்னு ரெண்டு, ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு, எட்டு வருமா? ரெண்டு நாலு எட்டு. ஒரே குழப்பமா இருக்கு. சீ. அப்பா, கையும் வலிக்குது, உடம்பும் வலிக்குது. என்னைய விளையாட சொன்னா ஒரு நாள் பூரா விளையாண்டுக்கிட்டே இருப்பேன். ஆனா படிக்க சொன்னா எழுத சொன்னா என்னால எப்படி முடியும்? நாளைக்கு இம்போசிஷன் எழுதிட்டு வரணும்னு மிஸ் சொல்லிட்டாங்க. ஐயோ, முடிக்கணுமே. தருணே, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. எழுது எழுது எழுது, எழுதிட்டா சீக்கிரம் போய் விளையாடலாம். எழுதுப்பா. நம்மளே என்கரேஜ் பண்ணி எழுத வேண்டியது. ஆ, அம்மா, தாயே, தாயே வாங்க, தாயே வாங்க. உங்களை தான் இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா, எழுதி எழுதி ரொம்ப டயர்டா இருக்குமா, எனக்கு சுட சுட ஃபில்டர் காபி போட்டு கொண்டு வாங்கம்மா. குடிச்சாதான் இன்னும் தெம்பா எழுத முடியும். எடு அந்த விளக்க மாத்த எடுவட்ட பயலே, உனக்கு ஃபில்டர் காபி கேக்குதா? Filter coffee. ஏன் தாயே, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? திருட்டு பயலே, நீ பண்ணுன காரியத்துக்கு கோவப்படாம என்னடா செய்ய முடியும்? அம்மா ஏன் இப்படி கோவமா இருக்காங்க? நான் எந்த தப்பும் பண்ணலையே. அம்மா ஏம்மா இப்படி கோவப்படுறீங்க? பூமாரி எதுவும் மாட்டி விட்டாளா? யாரும் உன்னைய மாட்டி விடலடா, நீனே தான் மாட்டிக்கிட்ட. இது என்னடா, இது என்ன? ஆ, ஆ, என்னம்மா அது? ம், நீ மேக்ஸ் டெஸ்ட்ல எடுத்த மார்க். ஐயையோ, அம்மாவுக்கு தெரியாம மேக்ஸ் பேப்பரை சோபாவுக்கு கீழ மறைச்சு வச்சேனே. அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களா? எடுபட்ட பயலே, சாப்பிடுற நேரமெல்லாம் முட்டை வேணும் முட்டை வேணும் முட்டை வேணும்னு கேக்குறப்பவே நான் நினைச்சேன்டா படிப்புலையும் முட்டை தான் வாங்க போறேன்னு. மேக்ஸ்ல பத்துக்கு முட்டை. மூஞ்சி முகரக்கட்டை பாரு உன்னைய. ஐயையோ, அம்மாவுக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு மறைச்சு வச்சு இப்ப வசமா மாட்டிக்கிட்டேனே. அம்மா மூஞ்சிய பார்த்தாலே பயமா இருக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.